இந்த hair dye வந்து இப்படி தாங்க இருக்கும். கை வந்து கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இந்த hair dye வந்து ரொம்ப ஒரு சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து கருப்பாக பிடிச்சிருக்கு. கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முடி ஃபுல்லாக சூப்பராக வந்து கருப்பாயிரும். ரொம்ப எஃபெக்டான ஒரு hair dye தான் இது. வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன எப்படி பொருளெல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். hair dye colour வந்து பார்த்தீங்களா பத்து நிமிஷத்துலேயே இந்த அளவு கலரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலையில் அப்ளை பண்ணதுக்கப்புறமும் எந்த அளவு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதனால் வந்து பர்மனெண்ட்டாக உங்களுக்கு hair dye வந்து முடி வந்து கருப்பாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த hair dye வந்து யூஸ் பண்ணலாம். சரி, இப்போ வாங்க இந்த hair dye வந்து எப்படி பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருள்களை வச்சு சூப்பரான நல்லா உங்களுக்கு ஒரு ரெண்டு மாதம் வரைக்குமே கலர் வந்து போகாத அளவுக்கு ஒரு hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. செம்மையான பொருளை வச்சு செம்மையாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. இது வந்து நீங்கள் உடனே ரெடி பண்ணிவிட்டு உடனே அப்ளை பண்ணலாம். அப்படி ரெடி பண்ணதே எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். உங்களுக்கு இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா ஒரு ஷாம்பு மாதிரி இருக்குங்க. செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம உடனே ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் உடனே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு கலரும் வந்து போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு முடி எல்லாமே நல்லா டோட்டலாக கருப்பாகும். நீங்கள் ஒரு அதிகமாக முடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மந்த்லி ரெண்டு தடவை மட்டும் போடுங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன் டைம் போட்டாவே போதும். ஒன்றரை மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமான்னு பார்த்தா அங்கே பாருங்கள் எப்படி ஒட்டுது அப்படின்ட்டு. எப்போவுமே வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி உடனே போடுறது இந்த அளவு வந்து பவர் கொடுக்குது அப்படின்னா ரொம்ப அதிசயமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குதுங்க. அந்தளவுக்கு ரிசல்ட்டும் நம்மளுக்கு சூப்பராக இருக்குது. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்த ஹேர் டைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓமவல்லி இலை வந்து நல்லா ஒரு பத்து இருபது இலைக்கு எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணியில் நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு இந்த மாதிரி இலைகளை மட்டும் பறித்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க.
நல்லா ஒரு பத்து இருபது இலைக்கு பக்கம் எடுத்து இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரம் அரைப்பட்டுரும் நம்மளுக்கு, அதுக்காக தான். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வரும், அந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். அடுத்ததாக நம்ம கற்றாழை இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு இதழ் வந்து அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த முள்ளை மட்டும் சைடில் சீவிடுங்க. சீவிட்டு நம்ம அரைச்சி எடுக்கிறதுனால நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி பீஸாக வந்து நீங்கள் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக போட்டுட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து அரைப்பட்டுரும். நம்ம இதை வந்து அப்படியே நம்ம வடிகட்டி ஜூஸாக தான் எடுக்கிறோம், அதனால தான் இந்த மாதிரி வந்து சேர்க்குறோம். பாருங்கள், நல்லா வந்து ஒரு இதழ் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ச பெரிய வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து அப்படியே லைட்டாக மேல் தோலை மட்டும் எடுத்துட்டு அப்படியே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் குட்டியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் அரைப்படுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரு வெங்காயம் போட்டிங்கன்னா போதும், ரொம்பலாம் தேவையில்லை. இது வந்து நல்லா long hairனால கொஞ்சம் சாறு அதிகமாக வேணும்னால பொருள் நிறையா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முடி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கம்மியாக கூட எடுத்துக்கலாம். இப்போ மூணு பொருளையும் சேர்த்தாச்சு. இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா ஜூஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அந்த ஓமவல்லி இலையில நல்லா சாறு வரும், வெங்காயத்துலேயும் சாறு இருக்குது. அரைக்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சிட்டு வந்ததை நம்ம இதை இப்போ வந்து வடிகட்டி எடுக்கணும். இந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ அரை டம்ளர் தண்ணி சேர்த்தோம். ஆனால் அந்த ஓமவல்லி இலையிலெல்லாம் நிறைய வந்து தண்ணி இருக்குது. நல்லா ஜூஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு வடிகட்டி வச்சுட்டு இப்போ இருக்கிற ஜூஸ் எல்லாத்தையும் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அப்படியே கொஞ்சம் அப்படியே அலசி நல்லா ஊற்றிக்கோங்க.
துணி இருந்துச்சு அப்படின்னா, காட்டன் துணி மாதிரி இருந்ததுன்னா அதில் போட்டு நீங்கள் அப்படியே பிழிஞ்சு எடுத்திங்கன்னா சாறு கம்ப்ளீட்டாக வந்துடும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுங்கள். நல்லா சாறு வந்து நம்மளுக்கு ஃபில்டர் ஆயிரும். பாருங்கள், நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சாறு எல்லாம் கிடச்சிரும். இப்போ நம்ம அந்த திப்பு திப்பாக இருக்கிற அந்த துணியெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து பொருள் போட்டோம், இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துட்டு சாறு பாருங்கள், நல்லா அந்த கற்றாழை வந்து நம்ம சேர்த்ததுனால நல்லா நுர பொங்கி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து இந்த கற்றாழையை அப்படியே சேர்த்தா நிறைய தலைவலி பிரச்சனை, எங்கள் வந்து சைனஸ் இருக்கிறவங்க இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லுவீங்க. பர்மனெண்ட்டாக நம்மளுக்கு வந்து ஒன்று ரெடி ஆகணும்னா இந்த மாதிரி பொருளை கண்டிப்பாக சேர்த்தாகணும். அதனால் இந்த தலைவலி வராமல் என்ன மெத்தேடு ரெடி பண்ணணுமோ அந்த மெத்தேடு தான் இன்றைக்கி ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இப்போ வாங்க, இந்த ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். ஜூஸ் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். கண்டிப்பாக இரும்பு வாணலி இருந்தால் எடுத்துக்கோங்க. சப்போஸ் இரும்பு வாணலி இல்லை அப்படின்னா, இரும்பு கடை இல்லை அப்படின்னா அடிகனமான ஒரு ஸ்டீல் பாத்திரம் இருந்துச்சுன்னா அது வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா இரும்போட அந்த அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறப்போ ஹேர் டை நல்லா வந்து திக்காக கருப்பாக நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். அதனால தான் இப்போ வந்து நம்ம ஒரு மூணு பவுட்ரு வந்து இதில் ஆட் பண்ண போகிறோங்க. மருதாணி இலை பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தய பொடி, இது வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு பவுடராக கிடைக்கும், வெந்தய பவுடர் அப்படின்ட்டு, அது ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் வந்து நம்ம இரும்பு கடாயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு பவுடரும் சேர்த்தாச்சு. இப்போ இதை அடுப்பில் வச்சு ஒரு லேசான சூடுக்கு நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். இப்போது ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியாச்சுங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இந்த பவுடரை நல்லா வந்து ஒரு அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப கருப்பாக வறுக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு வந்து ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது வந்து மருதாணியும் குளிர்ச்சி, அதுக்கடுத்து நெல்லிக்காய் பவுடரும் நம்மளுக்கு குளிர்ச்சி, வெந்தயமும் குளிர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்கிற கற்றாழையும் குளிர்ச்சி இல்லையா? ஆனால் இந்த ஹேர் டை வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு பலன் தரும். ஆனால் பயந்துட்டு நம்ம வந்து இது செய்ய மாட்டோம். இப்போ நான் சொல்கிற மெத்தேடில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தலைவலி பிரச்சனை வந்து வராது. அதனால தான் நம்ம வந்து எல்லாமே வேக வச்சு நம்ம ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆச்சுன்னா போதும், ரொம்ப கருப்பாகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
சிம்மில் வச்சே ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து புகை வராமல் நமக்கு ரெடி ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜூஸ் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மேலே வந்து தெரிச்சிரும். லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லா ஜூஸையும் வந்து நம்ம சேர்த்தாச்சு. பாருங்கள், கம்ப்ளீட்டாக நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து இனி ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து வறுபட வேண்டியது இல்லைங்க, அப்படியே நம்ம வந்து சேர்க்கணும். அது வந்து நம்ம பவுடராக தான் யூஸ் பண்ண போகிறோம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பவுடரையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக கொதி வருது பாருங்கள். ரெண்டாவது நம்ம சேர்க்கக்கூடியது வந்து அவுரி இலை பவுட்ரு தான். அவுரி இலை பவுட்ரு ஒரிஜினல் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம போட்ட ஒரு மணி நேரத்தில் முடி எல்லாமே நல்லா கருப்பாகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து சேர்த்தோம் இல்லையா, நெல்லிக்காய் பவுட்ரு, வெந்தய பவுட்ரு, மருதாணி எல்லாமே. அவுரி இலை மட்டும் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்க்கணும். ஒன்று சேர்த்தாச்சு, இன்னொரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொடி எல்லாமே ஒரிஜினலாக இருந்தால் தாங்க நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். அதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, நல்லா ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கணும் அவுரி இலை பவுட்ரு. நிறையா பேர் வந்து ஒரிஜினல் இல்லாமல் வாங்கிட்டு கலர் வரல அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக கலர் வரும், நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு அந்த நம்ம போட்ட ஜூஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் இந்த பவுட்ரும் வந்து நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு ரெடி பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வந்து கிடச்சிரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து ஓரளவு கெட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லாவே நல்லா வேக வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த தலைவலி பிரச்சனை டோட்டலாக வராது. டைரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப எல்லா வித பிரச்சனையும் வரும். அது இந்த சீசனுக்கு கண்டிப்பாக சளி பிடிக்கும், தலைவலிக்கும். அதனால் இந்த மெத்தட் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே நமக்கு வராது.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லாவே சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூல் ஆகட்டுங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு வேறு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அப்படியே எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, நம்ம அதில் அப்படியே சேவ் பண்ணிக்கலாம். அவுரி இலை போட்டால் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ணிடணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த ஹேர் டை வந்து நீங்கள் உடனே ரெடி பண்ணணும். சப்போஸ் நீங்கள் ரெடி பண்ணி லேட்டாக பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவுரி பொடி நீங்கள் பயன்படுத்துகிறப்ப தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. அவுரி பொடி கலந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிடணும். அதனால் அப்படி சப்போஸ் உங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னா நீங்கள் எல்லா பொருளையும் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அவுரி இலையை மட்டும் கலக்காமல் வச்சுக்கோங்க. தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் கலந்துக்கலாம். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக ஒரு கருப்பு கலரில் நல்லா கிடச்சிருக்கு. செம்மையாக இருக்குது. இந்த ஹேர் டை வந்து நம்ம ஓவர் நைட்டெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. நீங்கள் உடனே வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆற விட்டுறலாம். இல்லை லைட்டாக நீங்கள் எடுத்தாலே இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு. முடியில் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த கற்றாழை ஜெல்லு அப்படியே எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வெந்தய பவுடரும் கற்றாழையும் போடுறதுனால ஜெல்லு மாதிரி இருக்குது. இது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது முடிக்கு. இப்போ இதை ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம முடியில் வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஒரு திக்காகவும் இருக்குது. பேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு. கருப்பு கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சேர்த்துருக்கிற பொடி எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி பதம் கிடச்சிருச்சு. இப்போ வாங்க தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தலை முடி வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு நாளே வந்து குளிச்சிருங்க. இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கூட ஆயில் பசை இருக்கக்கூடாது. கையில் கண்டிப்பாக அவுரி இலை போட்டதுனால கலர் வந்து பிடிக்கும். நீங்கள் சப்போஸ் வந்து அப்படியே அப்ளை பண்ணால் பண்ணுங்கள். சப்போஸ் இல்லை அப்படின்னா ஒரு க்ளவுஸு ப்ரஷ் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருப்பாக பிடிக்குதுன்ட்டு. ஹேர் டை வந்து எல்லா வீடியோலையும் நான் அப்ளை பண்ணுறது தாங்க. ஒரே மாதிரி தான் நான் அப்ளை பண்ணுவேன். ஒரே மாதிரியே இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணி காமிங்கிறீங்க, அதுக்காக தான் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி முடி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், எனக்கு அந்த மருதாணி போட்ட இடத்துலலாம் ரெட்டாக இருக்கு இல்லையா, அந்த நேர் மட்டும் எனக்கு இந்த உச்சந்தலையில் தான் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த இடத்துல நான் அப்படி போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி சிக்கு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் முடி பிரிச்சிங்கன்னா கரெக்டாக வரும். குளிச்சுட்டு நல்லா சிக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து போடுங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. ஃபஸ்ட் டைம் போடுற மாதிரி இருந்தால் ரெண்டு மணி நேரம் இருந்தீங்கன்னா அந்த கலர் வந்து நல்லா சூப்பராக கொடுக்கும். எங்களுக்கு ஒன்று ரெண்டு முடி தான் இருக்குது, இப்போ தான் வெள்ளை முடி வந்து எட்டி பார்க்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு நார்மலாக சீயக்காய் ஷாம்புலாம் போடாமல் குளிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் ச சீவக்காய் தூள் போட்டு குளிச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஹெர்பல் ஷாம்பு, ஹெர்பல் சீவக்காய் தூள் போட்டு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நாளைக்கு வந்து கலர் நம்மளுக்கு நீடிக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு சீயக்காய் தூளை பொறுத்து தான் உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். கெமிக்கல்லாம் போட்டிங்க அப்படின்னா ரெண்டே நாளில் வந்து போயிடும். ஒரு சைடு இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு இதே மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதையும் முடி பிரிச்சுட்டு இதே மாதிரி தான் இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கை வந்து கண்டிப்பாக கருப்பு பிடிக்குங்க. கை பார்த்தீங்கன்னாவே தெரியும், விரலெல்லாம் வந்து கண்டிப்பாக கருப்பு பிடிக்குது. நீங்கள் கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுக்கோங்க, இல்லைனா ப்ரஷ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் வந்து கொண்டு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த முன்னாடியெல்லாம் நல்லாவே வந்து சொதும்பாக அந்த முன்னேத்தியில் தான் அதிகமாக இருக்கும் நிறையா பேர்த்துக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து டச் கொடுத்துட்டு கண்டிப்பாக இதை ஒரு மணி நேரம் நல்லா காய வைங்க. காய வச்சதுக்கப்புறம் நார்மலாக தண்ணியில் வந்து குளிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஹேர் டை விட இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ண தேவையில்லை, மந்த்லி ஒன் டைம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய் பாய்.